கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நான் உன்னை அவர்களுக்குள்ளே துருகமாகவும் அரணாகவும் வைத்தேன். அவர்களுக்குள்ளே அப்படின்னா யாரு? அதாவது தேவன் இந்த உலகத்தில் இருக்கிறவர்களிடம் பெரியவர் எனக்குள் இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த பெரியவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட, இப்போ நீங்கள் எல்லாம் வெளியே போகிறீங்க, மற்றவர்களோட புறஜாதிகளோட பழகுறீங்க, மற்ற மதத்திலோட பழகுறீங்க, எல்லாரும் பழகுங்க. ஆனால் அதிலும் மத்தியிலே தேவன் உங்களை துருகமாகவும் அரணாகவும் வைக்கிறார். அது ஒரு பலத்தை அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்களை பார்த்த உடனே அவர்கள் இவனை நாம் ஒன்றும் செய்யக்கூடாது, இவன் கர்த்தருக்குள்ளே இருக்கிறான் என்ற அந்த அந்த உணர்வு அவர்களுக்கு வரும். அந்த அந்த மாதிரி அந்த துருகமாகவும் அரணாகவும் வைத்தேன் என்று சொல்கிறார். உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா தாளந்துகளையும் அவர்கள் பார்த்த போது வியப்பார்கள். யார் இந்த மாதிரி ஒரு தாளந்து கொடுத்தது, யார் இந்த ஆண்டவர் இவனை இவ்வளவு அளவு ஆசீர்வதித்தது என்று இந்த மாதிரி அவர்கள் பார்ப்பார்கள். அந்த மாதிரி அரணாக வைத்த தேவன் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எங்கு சென்றாலும் அவர் உங்களோடு கூட நின்று அரணாயிருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் இதை தியானிங்கள். கர்த்தர் எனக்குள் இருக்கிறார், உலகத்திலே இருக்கிறவனை விட பெரியவர் எனக்குள் இருக்கிறார் என்ற அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே வர வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு வரும்போது கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து எல்லா தேவைகளையும் சந்திக்கிற தேவன் உங்களுக்கு நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு உங்களை செய்ய போகிறார். அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து உங்களுடைய வாழ்க்கை எல்லாம் நிரப்ப வல்லவர், உங்களோடு கூட இருந்து அரணாய் இருந்து காக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.